PFல உள்ள ரொம்ப முக்கியமான விஷயம், ஆனால் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இதுக்கு ரிலேட்டடான வீடியோ உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு இந்த வீடியோவில் PFல உள்ள உங்க மொபைல் நம்பர் ஏற்கனவே ஒரு நம்பர் அப்டேட் ஆயிருக்கு, ஆனால் நீங்க வேற ஒரு மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கான ஸ்டெப் என்னென்ன, அதுக்கு என்னென்ன விஷயம்னா நீங்க PF அக்கௌண்ட்ல போயிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்ற டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இன்னொரு ரொம்ப சிம்பிளான விஷயம், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா எப்பொழுதுமே ஆரம்பிச்சோன்னே PF ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். நிறைய பேருக்கு PFனா என்னன்னு தெரியாது. PFனா நீங்க ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னா அந்த கம்பெனில நீங்க ஒர்க் பண்ணிருக்க பட்சம் உங்களோட பிற்காலத்து தேவைகளுக்காக உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு கம்பெனி சைட்ல இருந்து எம்ப்ளாயிட்ட இருந்து ஒரு அமௌண்ட் பிடிப்பாங்க, கம்பெனி சைட்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை போடுவாங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டையும் கொண்டு போயிட்டு உங்க PF அக்கௌண்ட்ல போட்டுருவாங்க. ஸோ பிற்காலத்துல நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க, இல்ல தேவைக்கான காசுகள் தேவை அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கும் பட்ச PFல இருந்து அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த PF பேசிக் டீடைல்ஸ் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையோட நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போறேன். ரொம்ப சிம்பிளா நாலே ஸ்லைட்ல மொபைல் நம்பரை எப்படி PFல சேஞ்ச் பண்றதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, EPFO member login அப்படின்னு சொல்லி உள்ள போயிடுங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் இப்படிதான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டிஸ்பிளே ஆப்ஷன் கிடைக்கும். இதுல வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, UAN number என்னமோ அந்த UAN நம்பரை போடுங்க, பாஸ்வேர்டு என்னவோ பாஸ்வேர்டை போடுங்க, அதுக்கப்புறம் கேப்சாவை போடுங்க, சைன்இன் பண்ணி என்டர் பண்ணி உள்ள போயிடுங்க. சப்போஸ் நீங்க பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ள போயிடுறீங்க அப்படின்னு சொல்ற சூழ்நிலையில உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். அது ரொம்ப சிம்பிளான விஷயம். அப்படியும் இல்லை உங்களோட UAN நம்பரை நீங்க ஆக்டிவேட் பண்ணல அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு டேப் இருக்கும். ஒன்று வந்து ஆக்டிவேட் UAN, இன்னொன்று வந்து know your UAN. So activate UAN நம்பர்னா அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உங்க UAN நம்பரை எப்படி நீங்க ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. நோ your UAN நம்பர்னா உங்களோட UAN நம்பரை என்னன்னு தெரியலன்னா உங்க மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி உங்க UAN நம்பரை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுவும் வந்து முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சப்போஸ் அந்த வீடியோலாம் பார்க்கலன்னா போயிட்டு பார்த்துட்டு வாங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்க கன்சிடர் பண்ணிக்கிறது வந்து நீங்க UAN number, password and captcha போட்டு சைன்இன் பண்ணி உள்ள போயிட்டீங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் இப்படிதான் உங்களோட டேப் ஓப்பன் ஆயிருக்கும். இந்த டேப்ல மேல பாத்தீங்கன்னா 5 முக்கியமான விஷயம் தெரியும். Home, view, manage, account, online service அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த home, view, manage, account, online service வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்பஸ்க்காக ஒரு ஒரு டேப்குள்ளேயும் நீங்க போகலாம். ஸோ மேனேஜ் அப்படி சொல்ற டேப்குள்ள நீங்க எதுக்கு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உள்ள கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே தான் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்ற மச்ச நம்ம இருக்கிற 6 ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, basic detail, contact detail, KYC, e nomination, mark exit. இதுல கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நம்ம கிளிக் பண்ணி உள்ள போறோம். ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நீங்க கிளிக் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா இப்படி ஒரு டேப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுல உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. உங்களோட ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடி என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த வீடியோல நம்ம மொபைல் நம்பரை பத்தி பேசுறதுனால நான் வெறும் மொபைல் நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ மொபைல் நம்பரை நீங்க உங்களோட மொபைல் நம்பரை நீங்க இப்போ சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க. இப்போ இதுல வந்து மொபைல் நம்பர் அப்டேட் ஆயிருக்கும். இதுக்கு கீழே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆப்ஷனை வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா new mobile number, reenter mobile number அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆயிடும். இதுல நீங்க பண்ண வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். இங்க மார்க் பண்ணி வச்சிருக்கேன் பாத்தீங்களா? ஸோ இந்த ரெட்டில் நீங்க கொடுத்துருக்கிறது வந்து சேஞ்ச் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்றதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட புது மொபைல் நம்பர் என்னவை நீங்க டைப் பண்றமோ அந்த மொபைல் நம்பரை நீங்க டைப் பண்ணிக்கலாம். ரீஎன்டர் மொபைல் நம்பர் சொல்றது ரீஎன்டர் மொபைல் நம்பர் கொடுத்து நீங்க உள்ள போயிருக்கலாம். கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்னு சொல்லும் பட்சம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா ஆத்தரைசேஷன் பின்னு வந்து உங்களோட பழைய மொபைல் நம்பருக்கு போகும். ஸோ அந்த பழைய மொபைல் நம்பர் என்ன இருக்குதோ அதுவும் உங்க கையில இருக்கணும். இல்லைன்னா இந்த புது மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்றதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா நம்மளோட சேனல்ல பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் கஷ்டப்படுவீங்களோ அங்கே கஷ்டப்படுவேன்னு நான் சொல்லிடுவேன். எங்கெங்கெல்லாம் ஈஸியாக வேலை முடியுதோ அங்கெல்லாம் நான் ஈஸியாக வேலை முடிஞ்சிருதுன்னு அப்படின்னு சொல்லி சிம்பிளாக சொல்லிடுவேன். ஸோ உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னா ஏற்கனவே பிஎஃப்ல ஒரு மொபைல் நம்பர் அப்டேட் ஆயிருக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணுமா? உங்களோட ஆதார் கார்டுல எந்த மொபைல் நம்பரை லிங்க் ஆயிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் உங்களோட கம்பெனி சைட்ல இருந்து அந்த மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இல்ல அந்த கம்பெனில ஜாயின் பண்ண வச்ச எந்த மொபைல் நம்பரை நீங்க கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு புது மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா பழைய மொபைல் நம்பர் உங்க கையில இருக்கணும். ஸோ இது வந்து தயவு செஞ்சு எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து கெட் ஆத்தரைசேஷன் பின் இருக்கு பாத்தீங்களா? இந்த கெட் ஆத்தரைசேஷன் பின் கொடுத்தீங்கன்னா அந்த பழைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி போய் சேர்ந்துரும். அந்த ஓடிபியை நீங்க கொண்டு வந்து திருப்பி என்டர் பண்ணீங்கன்னா your mobile number has been change successfully அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா வந்துடும். ஸோ சேஞ்ச் இமெயில் ஐடியும் இதே மாதிரி ரொம்ப சிம்பிளான ஆப்ஷன் தான். பட் மொபைல் நம்பர்ல தான் நிறைய பேர் வந்து பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்க. இதோட இன்னொரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷனும் தரேன். நீங்க புது மொபைல் நம்பரை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட கேஒய்சிக்கு போயிட்டு உங்க ஆதார் கார்டுல அந்த மொபைல் நம்பரை லிங்க் பண்ணிடுங்க. ஏன்னா மேக்சிமம் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து இந்த கேஒய்சி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கேஒய்சியில் ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பரை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அதே மொபைல் நம்பர் தான் உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி பாருங்க. இது வந்து என்னோட ஒரு வேண்டுகோளாவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம்.
இது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு 2010, 2011 இல்லை 2015 ஜாயின் பண்ணியிருப்பீங்க. பழைய மொபைல் நம்பர் என்னாச்சும் கொடுத்து வச்சுருப்பீங்க. அது அம்மா நம்பரோ அப்பா நம்பரோ இருக்கும். அந்த டைமில் உங்கள்கிட்ட ஃபோன் இல்லாத இருந்திருக்கும். ஸோ அது மாதிரி டைமில் இது மாதிரி சிம்பிளான ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and is bye from MANIKANDAN. Bye.